Hello everyone, welcome to Helping Sense channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா 80,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். சப்ஸ்கிரைபருன்னு சொல்கிறத விட 80,000 ஃபேமிலி மெம்பர்ஸ் ரீச் ஆகிருக்கோம். இது எல்லாமே வந்து கேப்டனுக்காக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்னால மட்டும்தான்.
இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேமிலி தான். இது வந்து கேப்டன்ற மனிதருக்காகவே உருவாக்கப்பட்ட சேனல். அவர் பேர் சொன்ன வேலைக்குன்னா ஒரு மாதம் 2 மாதத்துல 80,000 பேர் வந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தா 1 lakh வந்துருச்சுன்னா அந்நியார்கிட்ட போய் கம்பல்சரி யார் யாரையோ மீட் பண்ணியாவது அவங்கக்கிட்ட சொல்லலான்ட்டு இருக்கோம். அதுக்கு இன்னும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. மேலும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கும் இதுக்கு மேலே கொடுக்க போகிறவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அப்புறம் நிர்வாகிகள் எல்லாத்துக்குமே நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இது வந்து குறுகிய காலத்தில் வந்த சப்ஸ்கிரைபர். இதில் எல்லாம் கேட்பீங்க யூடியூப்பில் போடுற வேலைக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இதெல்லாம் பணம்லாம் வந்ததில்லை. நாங்கள் கேப்டனோட தீவிர ரசிகர்கள் சின்ன வயசுலேருந்தே.
அதனால தான் எங்கள் சேனலோட நேமே பார்த்தீங்கன்னா ஹெல்பிங் சென்ஸ்ன்னு தான் வச்சுருக்கோம். அவரை முன்னோடியாக கொண்டு தான்.
ஏன்னா இது அவருக்காக சரி வேறு என்ன பேர் வைக்கிறது, எல்லாமே கேப்டன் கேப்டன் வச்சுருக்காங்க. ஆனால் இதுவும் வந்து Helping Sense, அவர் செய்கிற உதவி பார்த்து ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹெல்பிங் சென்ஸ்னு வச்சுருக்கோம். இது வந்து சப்போஸ் 1 lakh subscriber வந்தாங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நேம் போட்டு அந்த யூடியூப் பட்டனை அந்நியார்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுத்து அந்த கேப்டனோட கோயிலில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அன்னி கையில் கொடுக்கலான்னு தான் எங்களோட எய்மு. அதுக்கு இன்னும் உங்களுடைய சப்போர்ட் வேணும். நம்மளுக்கு நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க, வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. போகிற இடத்துல வர இடத்துல எல்லோரும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
ரொம்ப குறுகிய காலத்தில் நம்ம இதை ரீச் பண்ணியிருக்கோம். அதுதான் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. அது இத்தனை கூட்டமே சேர்ந்தது காரணம் கேப்டனுக்காக மட்டும்தான்.
நாங்கள் இன்னும் இந்த சேனலில் பார்த்தோம்னா கேப்டனுக்கு வந்து எப்படி சொல்கிறது, சப்போர்ட்டாக தான் நாங்கள் பேசுவோம். அது தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலையும். ஏன்னா அவர் மாதிரி ஒரு மனிதன் வந்து உலகத்தில் பிறந்ததே அதிசயம். கடவுளுக்கும் ஒரு படி மேலே தான் அவர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் கூட சிலையாக தான் இருக்கும். ஆனால் இவர் கடவுள் மாதிரி கொஞ்ச நாள் வாழ்ந்துருக்காரு. அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வாழணும் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, ஏன் இந்த அளவு தூக்கி வைக்கிறீங்க தூக்கி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அவர் மாதிரி சினிமாவிலும் சரி அரசியல்லையும் சரி நேர்மையாக இருந்து வேற ஒரு தனிப்பட்ட ஆளோ தனிப்பட்ட மனிதன் அரசியல்லையோ இல்லை முதலமைச்சர் பிரதமர் எந்த தலைவனுமே இவர் மாதிரி வாழ்ந்ததும் இல்லை, வாழ போகிறதும் இல்லை. எத்தனை ஆயிரம் காலங்கள் 2000 காலங்கள் ஆனாலையும் இவரோட பேர் வந்து நிலைத்து தான் இருக்கும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். கண்டிப்பாக நாங்கள் அந்நியாரை மீட் பண்ணணும். அதுக்கு ஒரு சான்ஸ் வந்து நீ தான் ஏற்படுத்தி தரணும். நாங்கள் கூடிய விரைவில் வந்து ஆசைப்படுறோம். அந்நியர் அண்ணன் எல்கே சுதீஷ் அண்ணன், அப்புறம் விஜய் பிரபாகரன், இவங்கெல்லாம் மீட் பண்ணி இது மாதிரி தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது, நம்ம தொண்டர்கள்லாம் மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோரிக்கைகளை சொல்லலான் இருக்கோம். ரொம்ப நன்றி. உங்களுடைய
அதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. Keep supporting our channel. Thanks for வாட்சிங். Bye.
Thank you. Captain புகழ் என்றும் நம்ம சேனலில் நிலைத்திருக்கும். Thank you. நன்றி.